அனைவருக்கும் வணக்கம். பேசலாம்.
எனக்கு வந்து கொஞ்சம் 3 கொஸ்டின்ஸ் இருக்கு சார். ஆக்சுவலா மார்னிங் வந்து உடம்பு தளர்வு நிலை பண்றோம் இல்லையா?
ம். ஆமா.
மார்னிங் அதை வச்சுட்டு நான் தூங்க போறது முன்னாடி மனசு தளர்வு நிலை பண்ண சொன்னீங்க. இப்போ உடம்பு தளர்வு நிலை வந்து ஒரு 21 மினிட்ஸ் மினிமம் பண்றோம்.
ஆமா.
அப்போ வந்து நம்ம உடம்ப மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்றோம்.
ம்.
தாட்ஸ் இருந்தா பரவாயில்ல நீங்க சொன்னீங்க. அப்போ அதையுமே நம்ம ப்ரேயர் பண்றோம் இல்லையா?
ஆமா.
நமக்கு ஒரு மார்னிங் நன்றி சொல்றது, பிளஸ் நம்ம என்ன வேணும் ஒரு கொஞ்ச நேரம் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
அதையும் கம்பைன் பண்ணிக்கலாமா? இல்ல உடம்பு தளர்வு நிலையே அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு ப்ரேயர் தனியா வச்சுக்கணுமா?
அத மட்டும் பண்ணிட்டு பிரேயர் தனியா பண்ணுங்க.
ஓகே ஓகே, ப்ரேயர் தனியா வச்சுக்கலாம்.
ஆமா.
Okay sir. அப்புறம் இப்ப நம்ம மனசோட பேச சொல்றீங்க இல்லையா?
ம்.
இப்ப நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து ஒரு இந்த சொசைட்டிக்கு இந்த உலகத்துக்குன்னு ஒரு லாஜிக் இருக்கும்.
ஆமா.
இப்ப நம்ம மனசே கூட நம்ம ப்ரீவியஸ் நம்ம கடந்த காலத்தை வச்சு ஒரு லாஜிக் வச்சிருக்கோம்.
ஓகே.
நம்ம அந்த லாஜிக் கூட ரொம்ப சூட்டே ஆகாத ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ஆமா. ஆமா.
நானுமே அதை விட்டு விலகி வர ட்ரை பண்ணுவேன். ஆனா ஆட்டோமேட்டிக்கா இப்ப ஒரு உறவுல கூட அவங்க வந்து பேசிட்டா டக்குன்னு அது அந்த அந்த மொத்த சூழலே மாறிடும் எனக்கு.
ம். ம்.
அப்படியே இவ்வளவு கோவம் இருந்தது மாறிடும்.
ஓ.
அப்போ அந்த லாஜிக் நான் எனக்கே கேட்டுப்பேன், இது ஒரு உனக்கே தெரியலையா திவ்யா, உனக்கே தெரியலையா இது வந்து கரெக்ட் இல்லை என்ன, பட் டக்குன்னு போயிடுற அப்படின்ற மாதிரி எனக்கு அதை என்கிட்டே நான் ரொம்ப அதிசயமா அதை ஃபீல் பண்றேன் இவ்வளவு வருஷம் கழிச்சு.
ம். ஓ.
அப்போ அந்த மனசுக்கு பிடிக்கிறது எல்லாமே நல்லதுன்னு நீ நான் சொல்றீங்களா?
ஓகே.
இல்ல நான் அது எனக்கு அதான் புரியல. மனசுக்கு பிடிச்சது எல்லாமே நல்லதா? இல்ல நம்ம இல்ல யூனிவர்ஸ்
நல்லது நல்லது, கெட்டது அப்படின்றது இதுல எதுவும் இல்ல. சில விஷயங்கள் வந்து மனசு எத வந்து ரொம்ப மிஸ் பண்ணுச்சோ, அது ரொம்ப விருப்பத்துக்குள்ளாக்கப்படும். அப்ப வந்து நீங்க அந்த மாரி ஒரு விஷயத்த அணுகும்போது அதுக்கு லாஜிக்கே கிடையாது.
ஓகே.
இங்க எதுக்குமே லாஜிக் கிடையாது.
ஆமா.
அப்ப அந்த விருப்பத்துக்குள்ள மனசு டிராவல் பண்ண ஆரம்பிச்சுரும். இன்னும் சொல்லப்போனா நீங்க எவ்வளவு எதிர்த்தாலும் அது உங்களுக்குள்ள இருக்கத்தான் செய்யும். நம்ம என்னதான் லாஜிக் அது இதுன்னு பண்ணாலும், அது உங்களுக்குள்ள இருக்கதான் செய்யும்.
ஆமா.
சில நேரத்துல அத போக விட்டு என்னன்னு பாக்குறது நல்லது. நம்ம கொஞ்சம் விழிப்பா இருந்துட்டோம்னா, எந்த கட்டத்துக்கு அது நல்லதா, கெட்டதா, நமக்கு தேவையா, தேவையில்லையான்றது ஒரு ஸ்டேஜ்ல புரிஞ்சிரும்.
ஓகே. ஓகே.
ஆனா எடுத்த உடனே அது வேண்டான்னு முடிவு செஞ்சீங்கன்னா, கண்டிப்பா அதுதான் ஜெயிக்கும்.
Okay okay okay.
கொஞ்சம் அத டிராவல் பண்ணிட்டு நீங்க அத முடிவு பண்ணிக்கலாம்.
சரி. ஓகே. அதே மாதிரி இப்போ ஒரு சில சூழ்நிலையில வந்து நம்ம கையறு நிலையில இருப்போம்ல சார். இப்ப நம்மளுக்கு வந்து தெரியும், இது வந்து நம்ம வாண்டடா இதை நம்ம ப்ரொஃபஷனல் லைஃப்ல கூட நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வேலை கொடுப்பாங்க.
ம்.
நமக்கு தெரியும் இதை வாண்டடா கொடுக்குறாங்க, மத்தவங்க எல்லாரும் செய்ய மாட்டேன்றாங்க கொடுக்குறாங்க.
ம். கண்டிப்பா. ம், ம்.
Just because we are good at it நமக்கு கொடுப்பாங்க. நீ தான் நல்லா செய்வேன்னு சொல்லி கொடுப்பாங்க.
கண்டிப்பா. ம், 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 ம்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாராட்ட செய்வாங்க. அது நமக்கு தெரியும் அது யூஸ் தான் பண்றாங்க நம்மள.
ம். ம், ம்.
இப்போதைக்கு பாராட்டுவாங்க, அப்புறம் திருப்பி திட்ட போறாங்க. ஆனா அவங்க ஒரு நம்ம சுப்பீரியரா இருப்பாங்க, நம்ம எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்போம் நம்ம.
ம். ம்.
அப்போ நம்ம அந்த மாதிரி நிலையில எப்படி ஹேண்டில் பண்றது? We know that we are getting used, we know that.
yeah.
அப்போ வந்து ஆனா நம்ம ஓரளவுக்கு எதிர்க்க முடியும். ப்ரொஃபஷனல் லைஃப்ல ஓரளவுக்கு சொல்றோம், இல்ல முடியல, இதை நீங்க வேற கொடுங்கன்னு சொல்றப்ப அதே மீறி நமக்கு வருது, கையில வருது.
ம்.
நம்ம வந்து ஒரு கையறு நிலையில இருப்போம்.
ம்.
ஏன்னா அவங்க ரொம்ப சுப்பீரியர், நோ சொல்ல முடியாது, எதிர்த்தாவும்.
ஓ. ஓ.
அவங்க அந்த டைம்ல வந்து நம்ம ஐயோ நம்ம ஊமையா இருக்கிறோமே, இது நமக்கு தெரியுதே, எதுவும் சொல்ல முடியல, ஒரு சின்ன வருத்தம் எப்பவுமே வரும் நம்மளுக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ வந்து எப்படி ஹேண்டில் பண்றது நம்மளுக்கு? ஐயோ நம்ம யூனிவர்ஸ்க்கு நம்ம எல்லாம் கேட்டுமே புரிஞ்சுக்காம நடந்துச்சேன்னு எடுத்து உட்காந்து கஷ்டமா இருக்குமா? அப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்றது? How to take it this situation?
First வந்து நமக்கு இது தேவையா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்ப இந்த விஷயம் வேணாம்னு நம்ம நினைக்கிறோம். பட் இதுலதான் நம்ம அதிகமா கான்சென்ட்ரேட் பண்றோங்கிறது தான் நம்ம ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய விஷயம். இப்ப அவங்க நமக்கு யூஸ் பண்றாங்கன்னு தெரியுது, நம்மளுடைய திறமையை காட்டி அவங்க அதை. அப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாமே நாம வேலைக்கு வர்றோம், நம்மளோட வேலை என்னவோ அதை சந்தோஷமா செய்யறோம், அது கரெக்டா முடிச்சுட்டு நம்ம நம்மளுடைய கிளம்புறோம். அந்த மாதிரி ஒரு மனசுல நீங்க ஒரு விஷயத்த உருவாக்குனீங்க அப்படின்னா, இந்த யூஸ் பண்ற பீப்புள் எல்லாமே உங்களை விட்டு போயிடுவாங்க. ஏன்னா மனசை பொறுத்த வரைக்கும் நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதுதான் வளரும். வேணான்னு ஒண்ணு எதுலயா இருந்து விலகணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க கவனம் செலுத்தினாலே நீங்க அதுக்குள்ளதான் இருப்பீங்க. அப்ப இதை வந்து நீங்க அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணும்போது நீங்க என்ன உணர்றீங்கன்னா, இவங்க நம்மளை யூஸ் பண்றாங்களேங்கிறது உணர்வீங்க. சோ மொத்த கவனமும் அதுல போறதுனால மறுபடியும் மறுபடியும் அதே நடக்குமே தவிர நமக்கு தேவையானது நடக்காது. அப்ப இந்த யூஸ் பண்றது அப்படிங்கிறது உங்களுடைய ஒர்க் லைஃப்ல இருந்து அப்படியே எடுத்துட்டா உங்க ஒர்க் லைஃப் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. அதுல போக்கஸ்டா ஒரு 15-20 நாள் கவனம் செலுத்துங்க, போதும். அதுவே அதிகம் தான்.
இல்ல, ஆனா இப்ப அந்த வேலையை கொடுத்துட்டாங்க இல்லையா, அந்த வேலை வந்து நான் சூப்பரா செய்வேன், அது எனக்கு தெரியும். ஏன்னா
அவ்வளவுதான். ஏன்னா உங்க திறமையை நம்பி கொடுக்கப்பட்டிருக்குன்னா நீங்க அதை சந்தோஷமா செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா எப்போ நீங்க ஒரு விஷயத்த ஒரு பிரசன்ட்ல செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஐயோ இது பிடிக்கலையே, நம்மள இதை செய்ய சொல்றாங்களேன்ற அந்த எண்ணமும் செயலும் சேரும் போது நீங்க வெளிப்படுத்துற உணர்வு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அதுல நீங்க வெறுப்பை உருவாக்குனீங்கன்னா நீங்க அந்த உணர்வோட ரொம்ப கனெக்ட் ஆயிடுவீங்க. அப்ப அது உங்களுக்கு திரும்ப திரும்ப நடக்கும்.
ஆமா ஆமா.
அப்ப இதை எப்படி பண்ணலாம்னா, சரி அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நம்ம இந்த வேலையை பார்ப்போம், சந்தோஷமா பார்ப்போம்னு சந்தோஷமா முடிச்சிட்டீங்கன்னா இந்த பிணைப்பு இருக்காது. நீங்க இந்த இடத்துல ஃப்ரீ ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நாம சொன்ன மாதிரி உங்க கான்சென்ட்ரேட்டரை மாத்திக்கங்க.
ஓகே ஓகே, நன்றி சார்.
நன்றி. பேசலாம்.
சார் எனக்கு ஒரு 2-3 டவுட்டு சார். இப்போ கிரிவலம்லாம் போறாங்கல்ல சார், அந்த வேண்டுதல் வச்சுட்டு நான் இப்ப ரெகுலரா போறேன். அது எது, அது எல்லாரும் போறாங்க, அது வேண்டுதல்னு, அது எப்படி, அது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார். இப்ப கிரிவலம் போறதெல்லாம்
அதேதான் நான் சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சில விஷயங்கள் எப்பவும் உண்டு. ஒவ்வொரு மனிதருக்கு எப்படி ஒரு ஒரு வைப்ரேஷன் மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு வைப்ரேஷன் உண்டு. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் உங்களோட நம்பிக்கை அங்க இல்லைன்னா நீங்க கனெக்ட் ஆயிக்க முடியாது. நீங்க அனுமதிக்கலைன்னா அது எவ்வளோ புனிதமான இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள ஒண்ணும் நடக்காது. இப்ப இந்த இடத்துல அடிப்படை என்ன தேவை அப்படின்னா, கிரிவலம்னு போறோம் அப்படின்னா ஒரு நம்பிக்கையை வச்சு ஒண்ணு வேணும்னு கேட்டு நம்ம ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா, எதுக்காக இதை பண்றோம், எதுக்காக இந்த முறைகள் உருவாக்கப்பட்டதுன்னா, அந்த பயணிக்கிற அந்த தூரம் எல்லாமே நம்ம மனசு நமக்கு என்ன வேணுங்கிறதையும் அதை நான் உன்கிட்ட சரண்டர் பண்றேன் அப்படிங்கிற அந்த நோக்கத்தையும் வலியுறுத்துறதுக்காக. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும் போது கிட்டத்தட்ட 10-12 கிலோமீட்டர் நினைக்கிறேன் அந்த பாதை. அப்போ நீங்க வந்து அதை முழுக்க சுத்தி வர்ற வரைக்கும் நீங்க இதுலயே கவனம் வச்சு நமக்கு மேல இருக்க ஆற்றல் மேலேயே கவனம் செலுத்தும் போது உங்களுக்குள்ள அப்படி ஒரு அற்புதம் நடக்கும். உங்களுக்கு தேவையான விஷயம் சரண்டரும் ஆகும்.
எஸ் சார், நடந்திருக்கு. Yes sir.
ஆனா இது இப்படிதான் நடக்குதா எல்லாரோட லைஃப்லயும், எல்லாரும் இதே நோக்கத்துலதான் கிரிவலம் பண்றாங்களான்றது நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அப்ப எல்லா இடத்துலயுமே என்ன தேவைப்படுது? நம்பிக்கையும் முழுமையான அனுமதியும். நம்பிக்கை இருந்தாதான் அனுமதியும் வரும். அதனால நம்மளோட விருப்பம் தான்.
ஓகே சார். அப்புறம் சார், ஆனா சார் இப்போ எனக்கு நீங்க மனசு என்ன பேசுதுன்னு கேளுங்க அப்படிங்கறதெல்லாம் சொன்னீங்க சார். ஆனா இப்போ எனக்கு ஆபீஸ் நான் 9:30க்கு உள்ள போயிட்டேன்னா 8க்கு வெளியே வர்ற வரைக்கும் எனக்கு அந்த மைண்ட் அதெல்லாம் கவனிக்கவே டைமே இல்லை. அந்த ஆபீஸ் ஒர்க்லயே போயிட்டே இருது. அதனால அது என்னால மைண்டு ஓடுறதும் தெரியல, என்ன ஓடுதுன்னு தெரியல, என் ஒர்க்லயே போயிடுது. அது நல்லது தானேங்க சார்?
அதாவது நீங்க என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு நீங்க வேலை பார்க்க கூடாது. டீப் பிரீத் எடுத்து ரிலாக்ஸ் பண்ண பாருங்க. இது வரைக்கும் ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்கு நம்ம செக் பண்ணிக்கலாம் என்ன பண்ணோம். ஏன்னா இது தேவை. இது நீங்க ஒரு மிஷின் மாதிரி ஆகுது மைண்டு. உள்ள நுழைஞ்ச உடனே ஃபுல்லா அதை ஆக்குபை பண்ணிருச்சுன்னா அது வரைக்கும் வேற உலகத்துக்கே போகாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா கவனிக்கப்பட வேண்டிய ஒண்ணு. அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு என்ன பண்றோம். ஏன்னா எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் ரிலாக்ஸா பண்ண முடியும். ட்ரை பண்ணிப்பாங்க. ஆனா உடனே அது வர்றதுங்கிறது சிரமம் தான். படிப்படியா பண்ணணும். ஜஸ்ட் 1% 1% இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir. அதுவே சார் இப்ப நான் லீவ்ல இன்னைக்கு சண்டேனா இன்னைக்கு வீட்டுல இருக்கேன்னு வச்சுங்க சார், ஒரு 1 hour நான் சும்மா இருந்தாவே ஏதாவது ஒரு நெகட்டிவ், இப்படி நம்ம ஏமாந்துட்டோம், இந்த மாதிரி விட்டுட்டோம், இது நீ தப்பு, இது பண்ணிட்ட அப்படின்னே அந்த தாட் வந்துகிட்டே இருக்குங்க சார். அது நினைக்க நினைக்க அது மறுபடியும் நடந்துருமாங்க சார்? எனக்கு அந்த மாதிரி
இப்போ எந்த தாட்ஸ நீங்க லைஃப்னு நினைக்கிறீங்களோ, எந்த தாட் இம்பார்ட்டன்ட் இது நடந்துருமோன்னு யோசிக்கிறீங்களோ அது மட்டும் தான் நடக்கும். எல்லா தாட்ஸ் எல்லாம் நடக்குது. எல்லா தாட்ஸுமா நம்ம லைஃப்ல எக்ஸிக்யூட் ஆகுது. அப்படி நடந்தா அது பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா உங்களுக்குள்ள நிறைய அடக்கி வைக்கப்பட்ட உணர்வுகள் இருக்குன்னு அர்த்தம். நீங்க சும்மா உட்காந்தோடனே உங்க மைண்ட் ரொம்ப பேசுது அப்படின்னா இதெல்லாம் பேச வேணும் அப்படின்னு அது சொல்லுது.
அப்போ நான் அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணணுங்க சார்?
அமைதியா விட்டுருங்க, அது பேசுறத கேட்டுக்கிட்டே இருங்க.
சரி சரி, ஓகே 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 ஓகே.
அது ஒரு 4-5 வாரத்துல சரியாயிடும்.
ஆனா முதல்ல இருந்ததுக்கு இப்போ எமோஷனல் ஆறது இல்லைங்க சார். அது பாட்டுக்கு பேசும்போது பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். அப்புறமா நான் அதுக்கு ரிப்ளை கொடுத்துட்றேன். அது அப்புறம் கொஞ்சம் இதாகுதுங்க சார்.
ஓ.
அப்படியே அடுத்த வேலைக்கு டிவி பார்க்க இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறோங்க சார். சரி, இப்போ நீங்க இந்த சோசியல் மீடியாலாம் அவாய்ட் பண்ணணுங்கிறீங்க. இப்போ எனக்கு இந்த படம் இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறேன், அதெல்லாம் தப்பாங்க சார்? எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே ஓகே. அதாவது எதுவுமே கான்சியஸா பண்ணா ஓகே தான். அதாவது வெளியில வரணும்னு நினைக்கும் போது நம்ம வெளியில வர முடிஞ்சா ஓகே தான்.
Okay
ஆனா இருந்தாலும் இந்த ஸ்க்ரோலிங்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா நல்லது. படம், songs, இந்த மாதிரி ஷார்ட் சீன்ஸ்னா கூட ஓகே தான்.
okay okay ஓகே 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 ஓகேங்க சார்.
அதனால பார்த்து.
ஓகே, தேங்க்யூங்க சார். Thank you.
Thanks. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.